மீண்டும் சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது engal natchathira vizha. சரி ஜே ஜே, இப்போ எங்களுக்கு முன்னால ஒரு அழகான கேக் ஒன்று இருக்கு. எங்களோட அனுசரணையாளர் யூனிக் கேக்ஸ் ஃபார் you அன்போடு அனுப்பியிருக்கிறாங்க.
இந்த கேக்கு நாங்க வெட்ட போறோம். ஆனா இப்ப இல்ல, அடுத்த ரவுண்டுக்கு இப்ப நாங்க போக போறோம். நிகழ்ச்சி இந்த நிறைவு நேரத்தில் நாங்க இந்த கேக்கை கட் கட் பண்ணி நாங்க கொண்டாட போறோம். இப்ப நாங்க அடுத்த சுற்றுக்கு போக தயாராகின்றோம். எங்களுடைய ஆளுமா டோலுமா ரெண்டு டீமுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. சந்தோஷமா இருக்கிறீங்களா? சரி, இதே சந்தோஷத்தோடு நாங்கள் தொடர்ந்து அடுத்த சுற்றுக்கு போக போறோம்.
பத்து என்றதுக்குள்ள.
சரி, அடுத்த சுற்றுக்கு நாங்கள் வந்தாச்சு. அந்த சுற்றுல பத்து
என்றதுக்குள்ள.
சரி, பத்து என்றதுக்குள்ள அப்படின்னு சொல்லி சொன்னா என்னன்னு நீங்க யோசிக்கலாம். ஒண்ணுமே இல்ல, உங்களுக்கு பிடித்தமான விஷயம் தான். அதாவது பாடல் என்ன எல்லாருக்குமே பிடிக்கும். நிறைய பாட்டு நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டோட தான் இப்ப நாங்க போட்டி போட போறோம்.
சரி, பத்து பாட்டு நாங்கள் உங்களுக்கு போட்டு காட்டுவோம். அது நீங்க கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த என்னென்ன பாட்டுன்னு ஞாபகம் வச்சு நீங்க சொல்லணும்.
சரி, இப்ப நாங்க போட்டிக்கு போ எல்லாருமே தயாரா இருக்கிறதால நாங்க ஸ்ட்ரைட்டாவே போட்டிக்கு போயிடலாம். இப்ப நாங்க முதல்ல கேட்டுடலாம் ஆளுமா டீம்கிட்ட. ஆளுமா ரெடியா? ரெடி. இன்னும் காணாதே. Ready ready, super. சரி, இப்ப பாட்டு ப்ளே பண்ணலாம். Play the song.
மாயங்கள் செய்தது
Okay, பாட்டு வடிவா கேட்டீங்களா?
சரி, ஆளுமா டீம்.
லஜ்ஜாவதியே
முன்பணிய
பச்சை கிளிகள் தோளோடு
தக தைய தைய தைய
ராக்கம்மா கைத்தட்டு.
ஜூன் போனால் ஜூலை காற்று.
எனக்கு சத்தியமா தெரியல, ஒன்றுமே தெரியல.
அடடா அந்த ஜெயம் ரவியோட
சொல்லுங்க. நேரம் போயிட்டே இருக்கு. இப்ப சொன்னீங்கன்னா தான் நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் வந்துட்டே இருக்கும். கெஸ் பண்ணதையும் சொல்லலாம், ஆனா மைனஸ் பாயிண்ட் ஒன்.
வேற எதுவும் ஞாபகம் வரலையே.
எல்லாமே சொன்னதெல்லாம் கரெக்டா நினைக்கிறீங்களா? என்ன நேரம் இருக்கு, ட்ரை பண்ணி சொல்லலாம், ஞாபகப்படுத்தி. டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட் இருக்கு.
அவ்வளவுதான் ஞாபகம் இருக்கு.
அவ்வளவுதான்.
ஆமா,
அவ்வளவுதான் ஞாபகம் இருக்கிறாங்க. அவ்வளவுதான் சொல்லியிருக்கோம், சொன்னதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா பிள்ளையா, எவ்வளவு சரியா சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கலாம்.
Sixty points.
சரி, எங்களுடைய ஆளுமா டீம் அறுபது பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க.
எனவே டோலுமா டீம் எத்தனை பாயிண்ட்ஸ் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நாங்க வெயிட் பண்ணி பார்க்க போறோம். பத்து பாடல்கள் இப்ப ப்ளே பண்ண போறோம். ஒரு நிமிஷத்துக்குள்ள நீங்க சொல்ல போறீங்க. ரெடியா இருக்கிறீங்களா?
தெருவெங்கும் ஒளி விழா.
தாய் தந்தை முகமே மறந்து நெஞ்சில் உந்தன்
உன்முகம் பார்த்தேன் நான் எழுவேன், உன் குரல் கேட்டால் நான்
கொண்டு சென்றதேனோ.
இரட்டைக்கால் பூக்கள் கொஞ்சம் செங்காட்டு மண்ணா.
சரி, உங்களுக்கு அறுபது செகண்ட் இருக்குது, நீங்க சொல்ல தயாராகலாம்.
ஹேராம்படத்திலேருந்து நீ பார்த்த பார்வைக்கு ஒரு நன்றி. கொலம்பஸ் கொலம்பஸ், முக்காலா முக்காப்புலா,
தென்கிழக்கு சீமையில் செங்காட்டு வீதியில். அடுத்தது வந்து
விடுகதையா இந்த வாழ்க்கை.
அது ஒருவன் ஒருவன் முதலாளி.
டைம் இருக்குது,
சரி, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, யோசிச்சு சொல்லுங்க.
முதலாவது என்ன பாட்டு?
முதலாவது பாட்டு, ரெண்டாவது
நன்றி சொல்லவே உனக்கு மன்னவா வார்த்தை இல்லையே.
இல்ல இல்ல
அப்படி இல்ல, அது நான் சொல்லல, சும்மா சொல்லி பார்த்தேன்.
சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னா minus five.
Twenty seconds.
Twenty second என்ன யோசிச்சு சொல்லலாம். ஆனா தவறா சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னா மைனஸ் ஃபைவ் மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க.
பத்து செகண்ட்ஸ்.
ஞாபக சக்தி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சரி
சரி, எங்களை டோலுமா டீமுக்கு fifty points minus ten, forty points. ரெண்டு பதில் தவறா சொல்லியிருக்கீங்க.
ரெண்டு பதில தவறா சொன்னதால பத்து பாயிண்ட்ஸ் நீங்க இழந்திருக்கிறீங்க. சரி, என்றாலும் மீண்டும் எல்லாருமே சேர்ந்து வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம்.
சரி ஜி, எங்களுடைய ஆளுமா டீம் வந்து சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க, டோலுமா டீம் ஃபோர்ட்டி பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க.
அப்ப பெனால்டி, அப்ப யாருக்கு பெனால்டி அப்படின்னு சொல்லி நாங்களே சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டோலுமா. சரி, எனவே பெனால்டி இருக்கு இல்லையா?
சரி, என்ன பெனால்டி கொடுக்கலாம் ஜெய்?
வித்தியாசமான ட்ரிங்க்ஸ் நாங்க கொண்டு வர போறோம். அதுல ரெண்டு மூன்று ட்ரிங்க்ஸை ஒரு கப்புக்குள்ள மிக்ஸ் பண்ண போறாங்க. இதுல ஒரு மூன்று பேர், சரியா? அத இங்க ஒரு ரெண்டு பேர் தான் தப்பா சொல்லி இருக்கிறாங்க.
யார் அது?
யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, சரி நான் சொல்லலாம். சரி, அதுக்கு முன்ன நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த பெனால்ட்டியை கொடுக்கறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட போறோம். எங்களுடைய ஐபிசி தமிழின் முயல் குட்டி அல்லது சமந்தா அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அல்லது ஐபிசி தமிழுடைய கடைக்குட்டின்னு கூட நாங்க சொல்லலாம். வரவேற்றுக் கொள்ளலாம்.
சமந்தா.
சாம்பவி, நல்ல சந்தோஷமா கொண்டு வந்திருக்கீங்க சாம்பவி.
சாம்பவி, என்னென்ன ட்ரிங்க்ஸ் இருக்குங்க?
Secret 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 secret.
ஆஹா, okay.
சரி, இப்ப யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். யாருக்கு யார் இந்த பெனால்டி உள்வாங்க போறாங்க?
யார் தவறா சொன்னாங்க?
யாரா இருக்கலாம்? நீங்க சுதர்சன மேல பாக்குறீங்க. அந்த மைனஸ் டென் வந்ததுக்கு காரணம் யாரு? இல்ல நீங்களே இருந்தா நீங்களே கை தூக்கலாம்.
ம்
சரி, இன்னும் ஒருத்தர்.
மற்ற யாருமே இல்லையா?
ரெண்டு பாட்டு நானும் அப்படியே சொன்னேன்.
இல்ல இல்ல, நீங்க ஒரு நீங்க ஒரு ஆள், இன்னும் ஒரு ஆள் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல ரெண்டு பேர் ரெண்டு பேர் சைலண்டா இருக்கிறீங்களே.
ஒரு ஒரு குத்து மதிப்பா தூக்கும்.
இல்ல,
இல்ல
தனி ஒரு ஆள் மட்டும் பெனால்ட்டி வாங்காம சேர்ந்து வாங்க.
ஓ பாத்தீங்களா, அங்கேயும் ஒற்றுமை தான் இருக்கு.
ஆ இதுல ஒரு பெருமை.
பெருமை. சோ இப்ப எங்க செல்ல சம்பந்தா நீங்களே வாங்க. நீங்க ரெண்டு பேருமே இந்த ட்ரிங்க ரெண்டு பேருமே பார்ட்னர்ஸ் பார்ட்னர்ஷிப்பா நீங்க குடிக்க போறீங்க.
சரி, பாதி பாதி குடி.
பாதி பாதி குடிக்கணும்.
அதுக்கு முன்னாடி நான் ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லணும்.
என்னது?
அம்மா அந்த பார்த்து கொண்டிருக்கிறார்கள், என் உயிருக்கு ஏதாவது ஒரு நடக்குமா இருந்துச்சுன்னா அதுல இருக்கிற ஏழு பேரும் இந்த இந்த யோகோடு சேர்த்து எட்டு பேர், இவங்க பத்து பேர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு
எவ்வளவு ஒரு ஒற்றுமை பாத்தீங்களா?
சரி, இந்த பெனால்டியை மனமாற ஏற்று இந்த பெனால்டியை மனமாற ஏற்று சந்தோஷமா உள்வாங்கிறதுக்கு நாங்கள் ரெண்டு பேருக்குமே வாழ்த்து சொல்லலாம். சரி, நல்ல வடிவா இந்த பெனால்ட்டியை மூணு தனியாவே சாச்சிட்டார்.
சரி மூந்தன், இதுக்குள்ள என்ன இருந்திருக்கும்னு நீங்க
மூணு
நான் தான்.
நினைக்கிறீங்க?
எஸ்.
நீங்க சொல்லுங்க, என்னென்ன மூன்று ட்ரிங்க்ஸ்?
ஒன்று சில்லி பவுடர், தண்ணி, இன்னொன்று ஐயோ வரல, orange juice and beetroot juice.
Wow, orange juice, beetroot juice. Wow, ஹெல்தியா தான் குடிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, என்ன கொஞ்ச நேரத்துல தெரியாது ஹெல்த்தியா இல்லையான்னு.
சரி சரி, சமந்தா, சாம்பவி, ரொம்ப நன்றி. இந்த நேரத்துல பெனால்ட்டி அங்கிருந்து கஷ்ட கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறீங்க.
நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி.
சரி ஜெய், இவங்களோட முகுந்தனை பார்க்க கொஞ்சம் பாவமா இருக்கு. நாங்கள் ஒரு சின்ன பிரேக் அவருக்கு கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது IBC Tamil chithirai திருநாளில் சிறப்பாக வழங்குகின்ற engal natchathira vizha.
அனுசரணை வழங்குவோர் unique cakes for you.
I B C Tamil.